Taste Daily. Taste the Daily.
நெசவாளர்களுக்கு தொழில் வரி அப்படிங்கிறது நெசவு தொழிலை முடக்கும் திட்டமா?
அப்படி இல்லைங்க.
ம் ம்
நெசவு தொழிலுங்கிறது வந்து நான் சிறு பிள்ளையாக இருந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெருந்தலைவர்கள் எல்லாமே தோளில் போட்டுக்கிட்டு தெருக்கள்லையும் கூட்டங்கள்லையும் கைத்தறி நெசவாளர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இவங்க விற்று அவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க.
ம் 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 சரிங்க.
அந்த காலம் தொட்டு இந்த காலம் வர கைத்தறி ஆடைகளை தான் திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் அணியணுங்கிறது தான் எங்கள் கட்சியினுடைய தாற்பரியமான கொள்கை.
எத்தனை தொண்டர்கள் உங்க கொள்கைப்படி செயல்படுறாங்க?
இல்லை, இப்போ நான் போட்டிருக்க சட்டையே கைத்தறி சட்டை தான்
ம் இல்லை, காமாட்சி நாயுடு சார் போட்டா அது போதுமா? உடனே நெசவாளர்கள்லாம் முன்னேறிடுவாங்களா?
சார்.
இல்லை, அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார் பாருங்க.
இங்கே பாருங்க,
புரியுதுங்க.
அப்படி இல்லைங்க, கைத்தறி ஆடை தான்.
ம்
இப்போ கைத்தறிக்கு நாங்கள் முதல் ம மரியாதை கொடுக்குறோம்.
ம்
கைத்தறியில் நூல் விலை ஏறி போச்சுன்னு சொல்கிறீங்க, வாஸ்தவம், நான் இல்லைன்னு மறுக்கலை.
ம் ம்
நூல் விலை ஏறினதுக்கு காரணம் பருத்தி விளைச்சல் வந்து நம்ம நாட்டில் இல்லை, அதிகமாக தமிழகத்தில் இல்லை.
ம் சரிங்க.
ஒன்று கர்நாடகா, இல்லைன்னா குஜராத்து.
ம்
அங்கே இருந்து தான் பஞ்சை வாங்கிட்டு வந்து இங்கே ஜின்னிங் பண்ணி அதுக்கப்புறம் நூலாக்கி விற்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்குது
நம்ம தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோமா இல்லையா சார்?
சார்.
நெசவாளர்களோட தொழில் பாதுகாக்கப்படும், நூல் விலை வந்து குறைக்கப்படும், இந்த மாதிரி பல தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நம்ம நெசவாளர்கள் கொடுத்துருக்கோம்ல.
இல்லை கொடுத்தோம், இல்லை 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 கொடு இல்லை இல்லை கொடுத்தோம், இல்லைன்னு மறுக்கலை.
ம் அப்ப அதை கேட்பாங்கல்ல. இன்னைக்கு அவங்க வந்து அந்த தொழிலே வித்துட்டு வேற கூலி வேலைக்கு போகக்கூடிய அந்த ஒரு அவல நிலையில இருக்காங்க.
இல்லை இப்போ என்னன்னா
அப்படிங்கும் போது அவங்க அரசை பார்த்து அந்த கேள்வி கேட்பாங்க தானே?
சார், இங்கே பாருங்க, பஞ்சுக்கு வந்து நம்மக்கிட்ட இல்லை. பஞ்சு வந்து கொள்முதல் பண்ணுறது மத்திய அரசு, ஒன்றிய அரசு தான் பண்ணுது.
ம்
ஒன்றிய அரசு கொள்முதல் பண்ணி தான் சேல் பண்ணுது, சரிங்களா?
ம்
அவங்க தான் இந்த நூல் விலையும் நிர்ணயம் பண்ணுறாங்க, தமிழ்நாடு அரசு பண்ணலை, சரிங்களா?
ம் ம்
ஆகையினால இதை பொறுத்த மட்டும்
இல்ல, அதை தான் அவர் கேட்கிறாரு. நாற்பது எம்பிக்கள் வச்சிருக்காங்க. வே நெசவு தொழில் அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தொழில் அப்படிங்கும் போது அவர்களை பாதுகாக்க நம்ம அரசுகிட்ட நாற்பது எம்பி இருக்கு, அதை வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்கிறாங்க.
இல்லை இல்லை அது அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இல்லை இப்போ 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 இந்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் கே கேட்பாங்க. நேற்று கூட நேற்று இல்லை நேற்றுக்கு கூட்டம் நடந்ததுங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் நடந்தது எங்கள் கட்சியில்.
எப்படி முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா? ஆ ம்
அதில் சில முதலமைச்சர் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் நாடாளுமன்றத்தில் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி.
ம் ம்
ஸோ அதனால் இந்த அதாவது எங்களால் முடிந்த அளவு நாங்கள் இயன்ற அளவு நாங்கள் வந்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தான் நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம் இல்லை சார், இப்போ
அதை நீங்கள் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க முடியும்
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், முதல்வர் சொன்னாதான் இந்த எம்பிங்கெல்லாம் பேசுவாங்களா தமிழ்நாட்டு பிரச்சனையை?
ம் ம் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு அமைச்சர் போயிட்டு அந்த தறியை மிதிச்சு விளம்பரம்லாம் தேடினாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அந்த சின்ன கேள்வி.
சார். இங்கே பாருங்கள், தறி நெசவு பண்ணக்கூடியவங்க எல்லாமே சொபஸ்டிகேட்டடாக இல்லைங்கிறது எனக்கு தெரியும்.
ம்
ஏன்னா நான் மக்களோட பழகியிருக்கேன்.
ஆ புரியுது. இப்போ நெசவு தொழில் செய்கிறவங்கெல்லாம் ஏற்கனவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது.
கஷ்டம்தான், கஷ்டம்
அவங்களுக்கு சதுரடிக்கு இருபத்தி ஏழு ரூபா நீங்க தொழில் வரி விதிக்கிறது எந்த விதத்துல நியாயம்?
இல்லை. அதை அதை தான் தவறான தகவல் தவறான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நெசவு தொழில் பண்ணக்கூடியவங்க வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பத்து தறி இருபது தறி அஞ்சு தறின்னு போட்டிருப்பாங்க.
ம்
வெளியிலேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து நெசவு பண்ணுவாங்க.
சரிங்க.
அதுதான் தொழிலுக்கு, அதுக்கு தான் வரியை போட போகிறாங்களே தவிர இண்டிவிஜுவலாக ஒரு வீட்டில் அப்பா புள்ள ரெண்டு பேர் இருந்து நெசவு பண்ணக்கூடியதுக்கு பண்ண மாட்டாங்க.
ம் ம் சரி, மினிமம் எத்தனை தறி வச்சிருந்தா நீங்க வரி போடுவீங்க?
அது மினிமம்னா ப அதாவது வீட்டில் இருக்கக்கூடியவங்க சொந்த தறி வச்சு அவங்களே நெசவு பண்ணாங்கன்னா இல்லை சார், வெளியில் வந்து லே லேபரை கூப்பிட்டு அந்த வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா தான் சார் அதுக்கு தான் சார் கொடுப்பாங்க, அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ம் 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 இல்லை, இப்போ ஏற்கனவே அவங்க வீட்டு வரி கட்டியிருப்பாங்க இல்லைங்களா?
ஸோ ஆகையினால
இப்போ வீட்டில் தான் அவங்க தறி வச்சு ஓட்டுறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் திரும்ப இதுக்கு தொழில் வரி போட்டீங்கன்னா இது இது எப்படி இது?
சார் வீட்டு வரிங்கிறது வேறங்க சார். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, இண்டஸ்ட்ரீஸ்க்குன்னு ஒரு வரி இருக்கும், அதுக்கு தொழில் வரி கிடையாதா?
ம் ம்
என்ன பேசுகிறீங்க? அது லேபர் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட வரி இருக்குது, லேபர் வரி இருக்குது.
ம் ம் சொல்லுங்க.
ஆகையினால எல்லாத்துக்கும் கண வரி இல்லாத சும்மா இருங்க, நான் நீங்கள் பேசும்போது நான் குறுக்கிட்டேன்னா
இல்ல விசை ஐயா விசை இல்ல இல்ல நீங்க குறுக்கிட வேணாம்.
இல்லைங்க, கருத்தை
சும்மா இருங்க.
நான் என்ன சொல்றேன், பெரிய இண்டஸ்ட்ரியிலும் குடிசை தொழிலா பண்ற விசைத்தறி பண்ற கைத்தறி பண்றவங்களும் ஒன்னா.
நான் உங்களுக்கு நேரம் தரேன். ம் ம் ம்
நீங்க அவங்களோட இவங்களை ஒப்பிடக்கூடாது.
ம்
அவங்களோட நான் இதை ஒப்பிடலை, நான் வந்து அவர் இப்போ எக்ஸாம்பிள் தான் சொன்னேன்.
ம்
என்னன்னா அங்கே வந்து அந்த அதுக்கு வந்து அந்த ஃபேக்ட்ரிக்கு எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோமோ கார்பரேஷன் டேக்ஸு, அது மாதிரி வீட்டுக்கு கார்பரேஷன் டேக்ஸு கட்டுறாங்க.
ம் ம்
பட் உள்ள தொழில் பண்ணக்கூடியவங்க ஒரு த அதாவது அவங்க சொந்த தறியாக இருந்தால் அதுக்கு இருக்காது.
ம்
இவங்க தறியில் வந்து வே போட்டு வேலைக்கு ஆளை கூப்பிட்டு நடத்துகிறாங்க. நீங்கள் நான் இது மதுரையில் செல்லூர் பகுதிகளில் நிறைய பார்த்துருக்கேன் ஐயா.
ம்
நிறைய அவங்க ஓனர்களாக இருப்பாங்க. அவங்க ஒரு இதை போட்டு ஒரு வீடு மாதிரி ஒன்று கட்டி அதில் ஒரு பத்து தறி பதினஞ்சு தறின்னு போட்டு நடத்துவாங்க.
ம்
அப்போ அவங்களுக்கு லாபம் ஈட்டுவாங்க.
சரிங்க.
அந்த மாதிரி முதலாளிகள் லாபம் ஈட்டுவாங்க. அவங்களே சொந்தமாக எல்லாமே வச்சுருப்பாங்க, சரிங்களா?
ம்
ஆனால் ஒத்த தறி ரெண்டு தறி போடுறவங்க வந்து வெளியில் தான் பாவு வாங்கி நூல் வாங்கி தான் அவங்க கொண்டு வந்து போடுவாங்க.
ம்
அதனால அவங்களுக்கு ரொம்ப கடுமையான கஷ்டம் ஏற்படும்.
ம் இல்லை, இப்போ கஷ்டம் ஏற்படுதுல.
ரெண்டாவது, இப்போ இந்த காலகட்டத்தை
இப்போ விவசாயம் மாதிரி இந்த நெசவு தொழில் பாதுகாக்கப்பட வேண்டியது தானே?
நூற்றுக்கு நூறு பாதுகாக்கப்படுங்க.
அப்போ அதை முன்னேற்ற வேண்டியது அரசோட கடமை தானே?
கைத்தறிக்கு தாங்க, இங்கே பாருங்க, கைத்தறிக்கு எங்கள் அரசு முன்னுரிமை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும்.
ம் இல்லை, என்ன கேட்குறாங்கன்னா, கடந்த திமுக ஆட்சியில கஞ்சி தொட்டி திறந்து நெசவாளர்கள் போராடின இதெல்லாம் நம்ம தமிழக நல்லா தெரியும், தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும்.
அதில் ஒன்றும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம்.
அப்படிங்கும்போது திமுக ஆட்சியில தான் மீண்டும் நெசவாளர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு வருதுன்னா நெசவாளர்கள் குறிப்பிட்டு வஞ்சிக்கப்படுகிறார்களா?
ஏங்க என்ன அவங்களுக்கு எங்களுக்கு என்ன வா த தறி தயாராளா இல்லை வாய்க்கா தயாராளா வரப்பு தயாராளா?
நெசவாளர்கள் தான் சார் சொல்றாங்க. ம்
எதுக்கு நாங்கள் அவங்கள போய் ஹிம்சப்படுத்துகிறோம்?
ம்
ஏங்க அவங்க தாங்க எங்களுக்கு வந்து நாங்கள் போடுற சட்டையிலேருந்து கட்டுற க தோத்தி கைலி வந்தால் கைலி தான் நெசவு காட்டுறீங்க.
ம்
இதெல்லாம் அவங்க பண்ணி தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுறோம், புரிஞ்சுதுங்களா?
ம் நல்லா எப்படி தேர்தலில் எப்படி நம்ம விளம்பரம் தேடுறோமோ இப்போ ஷோலையும் நீங்க நல்லா விளம்பரம் தேடுறீங்க.
இங்கே பாருங்க,
என்ன கேட்குறோம் அப்படின்னா, மக்கள் ஏற்கனவே அந்த மிஷின் எல்லாம் கைலாங்கடைக்கு போட்டுட்டு வேற தொழிலுக்கு போற நிலையில இருக்காங்க. வரி மீண்டும் போட்டா அவங்க பாதிக்கப்படுவாங்கல்ல சார்?
இங்கே பாருங்க, இந்த ரெண்டு இல்லை இல்லை ஒரு
எப்படி அவங்க வந்து அந்த தொழில் தொழில் இப்ப நல்லா நடந்துச்சு அப்படின்னா வரி கட்டுறதுல அவங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கும் போது அவங்க ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்காங்களே.
சார் நீங்கள் நீங்கள் எங்கே பாருங்க, நீங்கள் தொ சார் இப்போ எல்லாமே நெசவு தொழில், கைத்தறி நெசவுக்கு யாரும் இளைஞர்கள் இப்போ வர்றதில்லை.
ம்
இளைஞர்களும் இளைஞர்களும் கைத்தறி நெசவுக்கு வர்றதில்லை.
ம்
எல்லாமே வந்து இப்போ விசைத்தறிக்கு தான் போகிறாங்க.
ம்
இப்போ கைத்தறியில் இப்போ நீங்கள் காட்டுறீங்களே பாருங்கள், அது எல்லாம் அறுபது வயசு ஐம்பது வயசு தாண்டினவங்க தான் இருப்பாங்களே தவிர இளைஞர்கள் யாரும் கைத்தறி நெசவுக்கு வர்றதில்லை.
ம் அதை தான் சார் கேட்கிறேன். நெசவு தொழிலை முன்னேற்ற ஏன் திமுக அரசு எந்த விதமான திட்டங்களையும் செய்யல?
அது இதோட போயிடும் இந்த தலைமுறையோட. சார் இல்லை, திட்டங்கள் இல்லை. கைத்தறி நெசவுங்கிறது இந்த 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 காலகட்டத்தோடு முடிஞ்சு போயிடும்.
ம்
ஏன்னா இப்போ எல்லாமே நீங்கள் சேலம், ஈரோடு அந்த மாவட்டங்கள் எல்லாம் விசைத்தறின்னு ஒன்று போட்டுறாங்க.
ம் ம்
விசைத்தறி தான் இப்போ போயிட்டுருக்கு. கைத்தறி நெசவை காட்டிலும் விசைத்தறி இது வந்து ரொம்ப சீப்பாக இருக்குங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு இதாகி போச்சு.
ம் ம்
ரெண்டாவது ஐயா சொன்னாங்க இல்லையா, இப்போ வந்து இவரும் சொன்னார், நமக்கு வந்து குஜராத் ஏரியாக்கள்ல இருந்து இப்போ வந்து அவங்க இந்த க விசைத்தறியில் தயார் பண்ணுறதை கைத்தறி மாதிரியே கொண்டு வந்து இப்போ ஈரோடு மார்க்கெட்டில் விற்கிறாங்க.
ம் ஆமா,
அதனால் நம்ம கைத்தறியில் நெஞ்சதுகளும் எது கைத்தறி எது அதுன்னே கண்டுபிடிக்க இயலலை.
இங்கதான் அந்த கேள்வி வருது. இப்ப நம்ம கைத்தறி நெசவாளர்கள் தயாரிக்கிற பொருட்கள் வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து வர பொருட்களால் பாதிக்கப்படும் போது அதை கட்டுப்படுத்த வேண்டியது யாரு? நெசவாளர்களோட வாழ்வை முன்னேற்ற வேண்டியது யாரோட கடமை?
இல்லை, அதுக்கு தான் அதை நம்ம கட்டுப்படுத்த இயலாது. அதுக்கு தான் நம்ம அரசு என்ன பண்ணியிருக்கணும் சார்?
எப்படி சார் ஒரு அரசு ஆட்சியில நம்ம இருக்குமோ அது எப்படி கட்டுப்படுத்த முடியாதுன்னு இப்படி இப்படி பதில் சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்லை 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 தயவு செஞ்சு நான் சொ இல்லை இல்லை அது எப்படிங்க நீங்கள் இங்கே வந்து விற்கக்கூடாது, இங்கே வந்து விற்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல இயலுமாங்க?
ம்
இல்லை நம்ம சரக்கு அங்கே கொண்டு விற்கக்கூடாதுன்னு சொல்ல, இது வந்து இந்தியா வந்து எங்குமே எல்லா இடத்துலையும் அவங்கவுங்க தயார் பண்ணுற தொழில் இதை கொண்டு விற்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது.
ம்
நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கைத்தறி நெசவாளர்களுடைய இதாக பண்ணுறதுக்கு நம்ம கைத்தறி துறையில் ஒரு அமைச்சர் இருக்கார், அதன் சார்பாக நம்ம கொள்முதல் பண்ணுறோம்.
ம் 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 கோப்டெக்ஸுக்கு இதுவரையும் எவ்வளவு ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா?
கோஆப்டெக்ஸ் வச்சுருக்கோம், கோஆப்டெக்ஸ் மூலியமாக சேல் பண்ணுறோம். இல்லை சொல்ல இயலாதுங்க.
ஏன் சொல்ல இயலாது?
ஏன்னா இல்லை நான் வேணா ஒரு எனக்கு கொஞ்சம் டைம்
அதிமுக ஆட்சியில நெசவு தொழிலுக்கு பல திட்டங்கள் செயல்படுத்தி அந்த தொழிலை கா பாதுகாத்து வந்தாங்க. ஆனா திமுக ஆட்சியில வந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டும் ஏன் நெசவு தொழிலுக்கு இவ்வளவு ஒரு பாதிப்பு?
இல்லைங்க. பாதிப்புன்னு எப்படி சொல்வீங்க? இப்போ இப்போ வந்து கோஆப்டெக்ஸில் வந்து இந்த தீபாவளி சார், இந்த தீபாவளி
நெசவாளர்கள் தான் சார் கேட்கிறாங்க. மூன்றரை வருஷ ஆட்சியில நெசவு நெசவாளர்களுக்காக என்ன திட்டங்களை அரசு செஞ்சிருக்கு, எதுவுமே செய்யல அப்படின்னு நெசவாளர்கள் சொல்றாங்க.
சார் அவங்களுக்கு நாங்கள் நூலை கொடுக்குறோம், நூலை கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து பொருளை தயார் பண்ணி வாங்கிக்கிறோம்.
ம் ம்
அதனால் அவங்களுக்கு வந்து லேபர் போய் சேர்ந்துருது.
ம்
இவ்வளோ மீட்டருக்கு இவ்வளோன்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க.
ம்
அதனால் கோஆப்டெக்ஸ் தான் அதெல்லாம் அந்த அந்த கைத்தறி டிபார்ட்மெண்ட்டு கொள்முதல் பண்ணுது.
ம்
எனக்கு மதுசூதனன் கைத்தறி அமைச்சராக இருக்கும்போது நடந்த நிகழ்ச்சி, அவர் அதிமுகவில் தான் இருந்தார்.
ம்
பட் அப்போ எனக்கு டச் உண்டு. அப்போ
இல்ல, என்ன சொல்றாங்கன்னா அதிமுக ஆட்சியில பட்டு புடவைகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுச்சு, ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பட்டு புடவைகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுறது இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அப்ப திட்டமிட்டு இது பண்றதா?
கண்ணு பட்டு இல்லை, நீங்கள் பட்டு புடவைகள்லாம் இன்னைக்கு வந்து யார் உபயோகப்படுத்துகிறான்னு பார்த்தீங்கன்னா வசதி படைத்த மக்கள் தான் இன்னைக்கு பட்டாடைகளை உயர்த்துறாங்க, கட்டுறாங்க.
அப்போ ம் ம் ஏன் மற்றவங்க யாரும் பட்டு புடவை யாரும் உடுத்துறது இல்லையா?
அப்போ அந்த பட்டாடைகளுக்கு வந்து இல்லை maximum maximum ninety nine percent வந்து எல்லாம் வசதியானவங்க.
ம்
மிஞ்சி போனால் நம்ம நடுத்தர மக்கள் வந்து அந்த திருமணத்துக்கு மட்டும் அந்த பட்டை வாங்குவாங்க, அதை மடித்து பீரோக்குள்ளே வச்சுருப்பாங்க, அவ்வளோதான்.
இப்ப அது விஷயம் இல்ல சார்.
இல்லை
அதிமுக ஆட்சியில பட்டு புடவைகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கினாங்க, திமுக ஏன் வழங்க மாட்டேங்குது?
இல்லை வழங்கலை. அதாவது கோஆப்டெக்ஸனுடைய
இல்லை அது அது
கோஆப்டெக்ஸுக்கு ஆர்டர் தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
விற்பனையே குறைச்சிட்டாங்க.
இல்லை இல்லை கோஆப்டெக்ஸ் ஆர்டர் கொடுக்காம நாங்கள் யார்கிட்ட கொள்முதல் பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்?
வெளி மாநிலங்களுக்கு தான் இங்க இருக்க கைத்தறி நெசவாளர்களுக்கோ விசைத்தறி நெசவாளர்களுக்கோ நீங்க போதிய ஆர்டர் கொடுக்கறது இல்ல.
No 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 sir sir இது தவறான தகவல், இது தவறான சார். இங்க பாருங்க, இல்ல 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 அதாவது சென்ற சார் இங்க பாரு, கொஞ்சம் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
விலையில்லா சீருடை இந்த மாதிரி வேட்டி சேலை திட்டங்களுக்கு கூட இங்க இருக்க நெசவாளர்களுக்கு நீங்க பணி கொடுக்காம வெளி மாநிலங்களுக்கு தானே கொடுக்குறீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
சென்ற ஆண்டு வந்து நாங்க பொங்கலுக்கு எனாம் கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சம் இங்க ஆர்டர் கொடுக்கறதுல டிலே ஆயிடுச்சு.
ம் ம் அந்த டிலே கூட திட்டமிட்டு நடந்தது அப்படின்னு தான் சொல்றாங்க.
அப்ப நம்ம உடனே கொள்முதல் பண்ணணும். உடனே கொள்மு உடனே கொள்முதல் பண்றதுக்கு இவங்கள்ட்ட போதிய சரக்கு இல்லை,
இல்ல இல்ல, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அந்த டிலே ஆனது கூட திட்டம் இலவச வேட்டி சேலையை முடக்கணுங்கிற திட்டம் தான், அதனாலதான் டிலே ஆயிடுச்சு.
அப்படியெல்லாம் கிடையாது. அதனால என்னாச்சுன்னா ஒரு எழுபத்தஞ்சு எழுபது சதவீதம் வந்து தமிழ்நாட்டிலையும் மீதம் முப்பது சதவீதம் வந்து பிற மாநிலங்கள்லையும் இருந்து கொள்முதல் பண்ணி அதை நாங்கள் மேனேஜ் பண்ணோம்.
ம் ம்
ஆனால் இந்த ஆண்டு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருக்க ம விசைத்தறியோ தறி மக்கள்கிட்ட இருந்து தான் ஆர்டர் கொடுத்து இப்போ நாங்கள் கொள்முதல் பண்ணுறோம்.
ஆ ம் இல்ல, இத காமாட்சி நாயுடு சார் உறுதிப்படுத்துவாரா?
இல்லை இல்லை ஆ இல்லை சார்,
நூற்றுக்கு நூறு இந்த ஆண்டு எங்கேயும் நாங்கள் வெளி மாநிலத்தை ஆர்டர் கொடுக்கல.
இல்ல, நம்ம வெறும் வாய் சொல்ல சொல்ல முடியாது இல்ல சார்.
இல்லைங்க இல்லைங்க
இல்லை
அப்படி ஒரு நிலைமை இருந்தா ஏன் நெசவாளர்கள்லாம் இப்படி
நான் இங்க பாருங்க, நான் ஒரு
இல்லை நான் இப்போ நாம சொன்ன
போராடுறாங்க, வேதனையா இருக்காங்க?
இங்க பாருங்க,
குற்றச்சாட்டை இதுதானே சொன்னோம்.
ம்
அதாவது திமுக நெசவாளர்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால் உரிய காலத்தில் நூலை கொடுத்து த கொடுத்து இலவச வேஷ்டி சேலையை ஃபுல்லாக அவங்ககிட்ட வாங்கியிருந்தால் முப்பது சதவீதம் என்பது அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தொகை தெரியுமா?
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அதை நீங்கள் மிஸ் பண்ண விட்டுட்டீங்கன்னா அதுக்கு அதற்கான அதுதான் நிர்வாக சீர்கேடுன்னு சொல்கிறோம்.
அது அது இங்க பாருங்க, அது இல்லைங்க, அது அதுதான் அது வந்து சென்ற சென்ற ஆண்டுல நடந்த தவறு
சரியா நீங்கள் நிர்வகிக்கலன்னு சொல்கிறோம்.
அந்த டிலேவை தான் சார் நிர்வாக சீர்கேடு
ஆமா,
சார். அது எப்படியோ சென்ற ஆண்டு போயிடுச்சு.
அப்படின்றாங்க. ம்
இந்த ஆண்டு வந்து நூத்துக்கு நூறு நாங்க எல்லாத்துக்கும் நூலை
இல்லை
எப்படி இப்ப அடுத்து
கொடுத்துட்டோம்
அப்படின்னு நீங்க
அடுத்தது ஆட்சிக்கு வரப்போது அவங்களோட வாக்கு நமக்கு தேவை
மேக்சிமம் கொள்முதல். இங்க பாருங்க இங்க பாருங்க
இல்ல
அப்படிங்கறனால கொடுக்க போறீங்களா என்ன?
இல்லைங்க, இப்ப பொங்கல் உடையது கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு வந்து ஸ்டாக் வந்துருச்சுங்க.
ம்
இன்னும் பத்து விழுக்காடு இன்னும் இன்னும் நாள் இருக்கு, அதுக்குள்ள வந்துடும்.
இல்ல சார், நம்ம சும்மா போற போக்குல பேசக்கூடாது சார்.
இல்ல சார்,
இல்லைங்க, நான் பேசல,
நமக்கு
இல்ல இல்ல இவங்களோட தேர்தல் வாக்குறுதி நூத்தி முப்பத்தி ஒன்பதுல
போற போக்குல பேசல
ம்
மக்களுக்கு அரசு வழங்குவதற்கு தேவையான இலவச வேட்டி சேலைகள் நெய்வதில் தமிழக கைத்தறி நெசவாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம் ம்
நாங்க அவங்ககிட்ட தான் ஒரு நூறு சதவீதம் கொடுப்பேன்னு சொல்றாருல, அதற்கான
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதை கொடுத்துருக்கீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்து மூன்றரை வருஷம் ஆகுதே. இப்ப நீங்க ஈஸியா சொல்றீங்க கடந்த ஆண்டு நாங்க கொடுக்கலைங்க, இப்ப அடுத்த ஆண்டு நாங்க
சார். இல்ல இல்ல கடந்த
இல்ல
கொடுத்துருவோம் அப்படிங்கிறத எப்படி
ஆண்டு கொடுக்கலன்னு
அப்ப அந்த இல்ல
எடுத்துக்க முடியும்?
சொல்லாதீங்க, தயவு செய்து நீங்க அப்படி பதிவு பண்ணாதீங்க.
அது அது ஒன்று இல்ல இல்ல அது
எழுபது சதவீதம் பண்ணணும், முப்பது சதவீதம் வெளி மார்க்கெட்ல வாங்கணும்.
அந்த முப்பது சதவீதம் ஏன் நம்ம கிட்ட நெசவாளர்கள் இல்லையா?
இல்லைங்க, அதாவது காலதாமதம் ஆயிடுச்சு, அவங்களால சப்ளை பண்ண இயலாதுன்னு சொன்னாங்க சார்.
அந்த காலதாமதத்தை தான் சார் நிர்வாக சீர்கேடு அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து கைத்தறிக்கு வந்து நிறைய சொசைட்டிஸ் இருக்கு, கோஆப்டெக்ஸ் இருக்கு.
ம்
நாங்கள் எதை கொள்முதல் பண்ணாலும் கைத்தறியை வந்து கோஆப்டெக்ஸ் மூலமாக தான் அந்த கைத்தறி நெசவாளர்கிட்ட வந்து கொள்முதல் பண்ணி தான் அரசு வாங்கும்.
ம்
அதுக்கு தனி அமைச்சகமே இருக்கு, தனி செயலாளர் இருக்காங்க, முறைப்படி தான் நடக்குது.
ம் ம்
அதில் எந்த விதமான தவறும் நடப்பதற்கு சான்சஸ் இல்லை.
சாத்தியம் இல்லைன்னு சொல்றாருல.
ம்
இல்லை சார், இப்போ நாங்கள் இது இப்போ இவங்களோட தேர்தல் வாக்குறுதி நூற்றி நாற்பத்தொன்று, கைத்தறி நெசவாளர்களுக்கு கூடுதல் பயன்கள் கிடைக்கும் வகையில் கைத்தறிக்கென தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் துணி வகைகளின் பட்டியல் மறுசீராய்வு செய்யப்படும்.
ம் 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 ம்
கோஆப்டெக்ஸில் விற்கலைங்கிறாரு, கெட்டவே இல்லைங்கிறாரு. சார், ஒரு பட்டு புடவையை, நல்ல தரமான புடவையை வெளியில் வாங்குவதற்கும் ஏழை எளிய மக்கள் கோஆப்டெக்ஸில் போய் வாங்குறதுக்குமான அந்த வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம்
வசதியானவர்கள் தான் பட்டுப்புடவை கட்டணும்னு இல்லை, எல்லாரும் கட்டலாம்ங்கிறதுக்காகத்தான் நெசவாளர்கள் வாழ்வையும் மேம்படுத்தணும், எல்லா மக்களுடைய தேவையை கொடுக்கணும்.
எல்லாரும் கட்டலாம். ம்
ஆனால் நீங்கள் மறுசீரமைப்பு பண்ணுவோன்னு சொன்னீங்களா, அங்கே அதில் என்ன சிறு சீரமைப்பை சொல்லியிருக்கீங்க?
சார் பாருங்க,
அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன், அதாவது
ம்
நான் பேசும்போது அவரை
நெசவாளர்களுக்கு இல்லை இல்லை அது நூற்றி
இல்ல நான் நான் உங்களுக்கு நிறைய நேரம் கொடுத்துருக்கேன். ம்
நிறைய நேரம் கொடுத்துருங்க, போய் பேசாதீங்க
நாற்பதுல நெசவாளர்களுக்கு தங்கு தடையின்றி நூல் கிடைக்க அரசே கொள்முதல் நிலையங்கள் அமைத்து நெசவாளர் சங்கங்களுக்கு நூல் வழங்கப்படும்.
ம் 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 ம்
வழங்கியிருந்தால் அந்த முப்பது சதவீதமோ எத்தனை சதவீதம் முப்பதுன்னு இவர் சொல்றார், நிறைய புடவைகளை அங்கே வாங்கியிருக்க வேண்டாம்ல.
ம்
அப்ப இந்த வாக்குறுதிகளே நீங்க சொன்ன வாக்குறுதிகள் அதே செய்யலையே
அதற்கான பதிலை நான் கோவிந்தராஜ் சார் வாங்கிட்டேன்.
சார். இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் திரும்ப ம்
பட்டு புடவையை பொறுத்த மட்டிலும் கோஆப்டெக்ஸில் விற்கிற பட்டு புடவையில் உண்மையான ஜருகை, வெள்ளி ஜருகை தான், அந்த ஜருகை போட்டால் தான் விற்கிறோம்.
ம் ம் ம்
ஆனால் வெளி மார்க்கெட்டில் வந்து அது வந்து அந்த உண்மையான ஜருகை இல்லை, அது வந்து வேற ஜண்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஜருகை போட்டு தான் விற்கிறாங்க.
ம் ம் புரியுது. நான் திரும்ப வரேன் சார் உங்ககிட்ட. ம் இல்லை நேரம் இல்லை, நான் அவர்கிட்ட கோவிந்தராஜ் சார்கிட்ட கருத்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
இருங்கய்யா, அதை தான் விற்கிறாங்க. இதை இதை இதனால் இதனால் என்ன ஆகுதுன்னா இதனுடைய விலை கூட, கோஆப்டெக்ஸில் விற்கக்கூடிய பட்டுனுடைய விலை கூட.
ம் பேசலாம், நான் பேசலாம், நான் அடுத்த சுற்றுல உங்ககிட்ட வரேன்.
சார் நீ பேசுங்க.
கோவிந்தராஜ் சார், நெசவாளர்களுக்கான இந்த கோரிக்கைகளை அரசு எப்போது நிறைவேற்றும்?
இல்லை, அரசே வந்து நூலை வந்து சப்ளை பண்ணணும்னு சொல்கிறீங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ம் ம்
அதாவது தமிழ்நாட்டில் கோ அரசு கோஆப்ரேட்டிவ் மில்லு பதினெட்டு மில்லு இருந்தது.
ம் ம்
பதினெட்டு கோஆப்ரேட்டிவ் மில்லு நூல் தயார் பண்ணுற மில்லு இருந்துச்சு.
ம் சரிங்க.
இன்றைக்கி அண்ணா நூற்பாலை, கன்னியாகுமரி ஸ்பின்னிங்ஸு ரெண்டே மில்லு தான் இருக்குது.
ம் ம் ம்
மற்ற மில்லுகள் எல்லாமே வந்து மூடிட்டாங்க.
ம் ம்
கடந்த பத்தாண்டு கால முன்னாடி பத்தாண்டு கால ஆட்சியில் அந்த மில்லுகள் எல்லாம்
ம்
சார். இல்லை இல்லை, அது எந்தெந்த மில் எந்த தேதியில மூடப்பட்டதுன்னு சொல்லுங்க.
மூடியாச்சு. சரியா? கரெக்டாக கரெக்டாக பத்தாண்டு காலில் தான் அந்த பதினாலு மில்லு
கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில தான் இந்த ரெண்டு மில்லாவது இருக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருக்கமே ஒழிய நெசவு தொழில
பதினாறு மில்லு மூடப்பட்டுச்சு. இங்க பாருங்க,
இல்ல
இல்ல இல்ல
இல்ல
அது தேர்தல்
தவறான
இல்ல நான்
கருத்து தானே சார்.
குற்றச்சாட்டு, தவறான
பேசுறேன் ஏதாவது
பத்தாண்டு கால
குற்றச்சாட்டு.
சார். இங்க
பத்தாண்டு
ஆமா, இல்ல
பாருங்க,
காலத்துல அந்த மில்
எப்ப மூடப்பட்டது எந்த ஆளுன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல இங்க பாருங்க,
பொத்தம் பொதுவா நான் எங்க ஆட்சி
ஆ
இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, நான் சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க
கால சார், விவசாயிகள் நெசவாளர்களின் பொற்காலம்னா அதிமுக ஆட்சி சார். எங்களுக்கு தெரியாதா அது நூலு எந்த எந்த பருத்தி விவசாயத்திற்கு கூட அதிமுக கருத்தில் கொண்டிருக்கு.
கண்ணு, இங்க பாருங்க,
ஆனா நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ம்
பருத்தி விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
இங்க பாருங்க கண்ணு, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இருக்கிறதே தமிழ்நாட்டு சார்
இல்ல அது சரிதானே சார். இப்போ மில்கள் மூடப்படுது, நெசவாளர்கள் தொழில் பாதிக்கப்படுதுன்னா பாதிக்கப்படுதுன்னு நம்ம சொல்லிட்டு அமைதியா இருக்க முடியாதுல்ல, அதை பாதுகாக்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்ல.
சார் தமிழ்நாடு இருங்க சார், தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மில்லு வந்து பேட்டை மில்லு, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பேட்டை மில்லு.
ம்
அந்த பேட்டை மில்லு வந்து ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல தான் மூடப்படுச்சு.
சரிங்க.
ஏன்னா எனக்கு நான் பஞ்சு சப்ளை பண்ணவன் சார், பஞ்சு சப்ளை பண்ணி எனக்கு பேமெண்ட் வராம மில்ல மூடிட்டாங்க.
இல்ல சார், நம்ம கடந்த காலங்களை பேசுறோம். இப்ப நெசவாளர்களை புரியுது புரியுது நெசவாளர்களை பாதுகாக்க அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு தான் கேள்வி.
புரிஞ்சுக்கோங்க. சும்மா அரசு நல்ல நடவடிக்கை நாங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், நடந்துகிட்டு தான் இருக்கு. அங்க யாருக்கும் கவலை இல்லை. இந்த இருபத்தி ஏழு ரூபாய்ங்கிறது
இல்ல சார், இவ்வளவு வாக்குறுதி வந்து சார் பட்டியலிட்டார், இதெல்லாம் நிறைவேற்றல அப்படின்னு.
சார், நீங்க வாக்குறுதி ஏங்க, நாங்க தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுக்கறது எல்லாத்தையும் நாங்க நிறைவேற்றிட்டோம், எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு போய் சொல்ல இயலுமா?
இரு அப்படி இருக்கும்போது நீங்க அரசு செய்யுது அப்படிங்கறத எப்படி ஏத்துக்கிறது?
தேர்தலில் வாக்குறுதி கொடுக்குறோம், எங்களால் இயன்ற
ஏங்க, தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வாக்குறுதி நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாங்களே, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குறுதி
வாக்குறுதி. இல்ல, மக்களுக்கு செய்யறதுக்கு தானே வாக்குறுதி.
வாக்குறுதி மக்களுக்கு செய்வோங்க.
நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாங்க ஐயா.
எங்க ஆட்சி இன்னும் இருக்குல்ல, ஒன்னரை ஆண்டு காலம் இருக்கு, ஒன்றரை ஆண்டு இருக்கு சார்.
எப்ப சார் இன்னும் ஒரு வருஷம் தான் சார் இருக்கு. ஏற்கனவே முதலமைச்சர் சொல்றாரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாரு.
ஆமாங்க, நிறைவேற்றியாச்சு. இன்னும் இருக்கிற ஒரு சதவீதத்தையும் நாங்க நிறைவேற்றிடுவோம், கவலைப்படாதீங்க.
எங்க
கவலை
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க
இல்ல
விடுங்க, மக்கள்
சார்.
சார், இல்ல நெசவாளர் குறித்து சொன்ன இத்தனை ஒரு பத்து வாக்குறுதினா அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றலைன்னா நீங்க செக்ஷன்ல என்ன
பாக்குறாங்க, மக்கள் பாக்குறாங்க. ஒண்ணு கூட நிறைவேற்றல எப்படி சொல்றீங்க? விவசாய பாருங்க, இங்க பாருங்க, அவங்களுக்கு கூட்டுறவு சங்கத்தின் மூலமா நூல் விநியோகம் செய்யப்படுது.
ஏன் சார் நெசவாளர்களுக்கு என்ன வாக்குறுதி நிறைவேற்றிட்டு நீங்க சொல்லுங்க. சரிங்க.
ரெண்டாவது
பண்ணல சார், அப்படி பண்ணல, இன்னும்
உரிய
இல்ல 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 இல்ல
கோரிக்கை
உரிய
இல்ல இல்ல இல்ல
வைக்கிறாங்க
நேர இல்ல இல்ல உரிய நேர இல்ல
சார், இவர் சொல்றது உங்க தலைவர்
சார். என்ன இருக்கு சார்?
இல்ல இல்ல
சொல்லிட்டாருன்னா அது கரெக்டா?
தலைவர் சார், சார் எங்க தலைவர் எதிர்கட்சி தலைவர்
சும்மா இருங்க சார், சும்மா
நெசவாளர்களே
மட்டும் கிடையாது.
எது
சொல்றாங்க உரிய நேரத்துல நூல்கள் கிடைக்கிறது இல்ல.
இல்ல இல்ல எதிர்கட்சி தலைவர் மட்டும் கிடையாது, கைத்தறி பட்டு சேலை உற்பத்தி விற்பனையாளர் சங்கமே சொல்லுது.
நூல்கள் கிடைக்கலங்கிறது தப்பு. கூட்டுறவு சங்கத்தின் மூலமா நூல் விநியோகம் செய்யப்படுது சார்.
ம்
அந்த சங்கம் கோரிக்கை வைக்குது சார்.
நூல் இங்க பாருங்க, நூல் வந்து சங்கத்தின் சார்பா விநியோகம் செய்யப்படுது. அந்த நூல் வந்து அவங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் நாங்க இல்ல, ஒன்றிய அரசு
இல்ல, இப்போ நான் இப்போ அதிவீரராம பாண்டியன் சார் சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க, நெசவாளர்கள் சொல்றாங்களே சார்.
சார். இங்க இருந்த பதினெட்டு மில்ல மூடினதுனாலதான் சார் நூல் தட்டுப்பாடு. அந்த பதினெட்டு மில்லு இங்க இருந்திருந்தா இன்னைக்கு நூல் தட்டுப்பாடே வந்திருக்காது. புரியுமா உங்களுக்கு?
அதுக்கு இல்ல, அதுக்கு திமுக முறையான நடவடிக்கை எடுக்கல, அதுதான் காரணம்.
சும்மா மில்ல பூரா மூடி போட்டு இன்னைக்கு வந்து ஏதோ பேசுறீங்க, கதை விடுறீங்க. உங்களுக்கு எந்தெந்த ஊர்ல மில்லு இருந்துச்சுன்னு தெரியுமா சார்?
இல்ல இல்ல சொல்லுங்க சார்
சார் அதை
சார் இருங்க சார், இங்க பாருங்க,
சொல்றோம்
பாதுகாக்கணும்ல சார், அரசு அதுக்கு நடவடிக்கை ஏதாவது எடுக்கணும்ல.
கன்னியாகுமரி ஸ்பின்னிங், கன்னியாகுமரி ஸ்பின்னிங் ஆரல்வாய் மொழியில இருந்துச்சு, திருநெல்வேலியில பேட்டை மில்லு
இல்ல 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 இருங்க, உங்க வாதத்துக்கே நான் வரேன். கடந்த ஆட்சியில உங்க வாதத்துப்படி அப்படி செஞ்சிருந்தா அதை மீட்டு நெசவாளர்களை பாதுகாக்க வேண்டியது யாரோட கடமை? இப்ப ஆட்சியாளர்களோட கடமை தானே.
சார். எல்லா மில்லும் மூடியாச்சு, மூடி மிஷின் பூரா பாழாகி போச்சு. இனி நாங்க வந்து லேட்டஸ்டா புது மிஷின் போடணும்.
நல்லா
ஒவ்வொரு மில்லையும் நாங்க இயக்கணும்னு சொன்னா இன்னும் பல கோடியில அதுல
நன்றி சார்.
சார்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
அதனாலதான் நூல் விலையை அரசு நிர்ணயிங்க, எங்களுக்கு நூல் கொடுங்க,
புரிஞ்சுக்கோங்க. சும்மா.
ம்
சங்கத்தின் மூலம் நூலை கொடுப்பேன்னு நீங்க தானே சொன்னீங்க, வெளி மார்க்கெட்ல வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, அந்த வாக்குறுதி என்னாச்சுன்னு கேக்குறாங்க.
நன்றி நன்றி சார்.